திண்டுக்கல் பேருந்து நிலையத்தின் மையத்தில் குடிமகன் ஒருவர் போதையின் உச்சத்தில் கால் மேல் கால் போட்டுக் கொண்டு உருண்ட வீடியோ வைரல். சனிக்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது காமராஜர் பேருந்து நிலையம். தமிழகம் முழுவதிலுமிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய அனைத்து பேருந்துகளும் திண்டுக்கல் பேருந்து நிலையம் வந்து செல்கிறது. நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்லும் முக்கிய பேருந்து நிலையமாக உள்ளது. ஆனால் இங்கு வரும் பயணிகள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இந்நிலையில் திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் கரூர் பேருந்துகள் நிற்கும் இடத்தில் தொடர்ச்சியாக பேருந்துகள் வந்து கொண்டிருக்கும் நிலையில் பேருந்து நிலையத்தின் மையத்தில் குடிமகன் ஒருவர் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக குடிபோதையின் உச்சத்தில் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு உருண்டு கொண்டிருந்தார். சில பேருந்துகள் அவர் மீது ஏற வந்து சுதாரித்து வளைத்து சென்றன. இது குறித்து தகவல் அறிந்த திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையிலான போலீசார் பேருந்து நிலையத்தில் குடிபோதையில் மட்டையாகி கிடந்த நபரை மனிதாபிமான அடிப்படையில் தண்ணீர் ஊற்றி எழுப்பினர். ஆனால் அவரால் எழுந்திருக்க முடியவில்லை. அவரை போலீசார் தூக்கி பயணிகள் அமரும் இடத்தில் பத்திரமாக படுக்க வைத்தனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.